அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா வச்சுக்கீங்களேன் பொதுவா என்னன்னாக்க இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கு எல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்ப பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிகாரமாக கடகத்துல வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துல இருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா போடுறார் மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்க சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் துலாத்துக்கு வர ஆட்சியா பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் ஏன்னா இருப்பா துளாராசில சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நட்பலங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடியா காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நரகம் என்ன நம்ம இருட்டு இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கஷ்டில போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லு அந்த பயம் அதே குளிர்ச்சியில் குளிர்ச்சியில வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நோம் சோம்பலா இருக்கும் இந்த ஐபிசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் ஸோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குடிச்சிருவோம் அதோட கிடையாது கங்கா சானம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்காசானா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்குறதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் எடுக்கணும் கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு மறண்டு அது முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து போது நம்மளுடைய உயிர் நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களே நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கம்முன்னு கவந்த அடித்து படுத்துக்க வேண்டியதுதான் இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏத்துவோம் சோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் சோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்கு என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்க வேண்டிய திருவோண நட்சத்திரக்காரனா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இந்த கலைத்துறை அந்த கலைகளில் ஆர்வ நல்ல ஒரு பெயிண்டிங்கே பாடுவது இந்த நிறைய இசை கருவிகளை மீட்டுவது இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு எப்போதும் ஒரு நாட்டம் இருந்துகிட்டே இருக்கும் இதுல பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த தனித்தன்மையே எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுறதுல தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அந்த தனித்தன்மை கொண்டு வர்றதில் பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது நல்லா பெயிண்ட் பண்ணுவாங்க அதை வந்து ஒரு புது இடத்துல பண்ண சொல்லும் போது இல்லை எனக்கு வேண்டாம் இது என்ன ஹாபி அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க அதே போல் மியூசிக்லாம் நல்லா கற்றுப்பாங்க அதே அதை வந்து புது இடத்துல ஒரு வியாபார நோக்கத்தில் பண்ண சொல்லணும் இல்லை எனக்கு வராது எனக்கு கூச்சமாக இருக்குது அந்த மாதிரியான ஒரு சிறிய சிறிய விஷயங்களே ஒரு தயக்கம் காமிச்சிட்டே இருப்பாங்க இவங்க என்னன்னாக்கா எப்பொழுதும் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு தனித்தன்மை இவங்க செய்யக்கூடிய அந்த கிரியேட்டிவிட்டியை வந்து இவங்களால் மட்டும் தான் செய்ய முடியும் அதனால என்னென்னாக்கா மறைமுகமாக கலைத்துறை ஈடுபட்டாங்க இந்த மாதிரியான இருக்கக்கூடிய கலைத்துறை இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரங்களுக்கு விதமான நன்மைகளை கொடுக்க தயாரா இருக்கு காலம் தயாரா இருக்கு ஆனா இவங்க அதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க சின்ன முயற்சிக்கே ஒரு தயக்கம் எப்போதும் அடுத்தவர்களோட சப்போர்ட்டை பிடிச்சிக்கிட்டே போனோம் இப்ப சொல்லுவாங்களே குழந்தை கடைக்கு போகும்போது பாத்தீங்கன்னா எப்போதும் அம்மா அப்பா பிடிச்சிட்டு போற மாதிரி எப்போதும் இவங்க இவங்களை வந்து தள்ளி விடணும் யாராவது பின்னாடி வந்து ஒரு புஷ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும் அப்போதான் இந்த வண்டி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லன்னு வச்சுக்கீங்களா இங்க ஒரு சின்ன ஒரு அஹ் வந்தவன் அப்படியே நின்னு போயிடும் சோ அந்த மாதிரிதான் இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது ஏன்னா இது முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நோயோட தாக்கம் இல்லை தொழிலில் பார்த்தீங்கன்னா தந்தையோட தந்தையோட விஷயத்தினால அந்த எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியாம தவிச்சிட்டு இருப்பாங்க இந்த காலம் அதெல்லாம் மாறி அடிச்சு தூள் கலப்பி வாழ்க்கையில சக்சஸை பெற சக்சஸை நோக்கி நகரக்கூடிய காலகட்டமாக இருக்கு அதனால இந்த காலம் திருவோண நட்சத்திரத்துக்கு மிகுந்த ஏற்றம் தரக்கூடியது குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இருக்கு